இல்லை அப்படின்னு.
தமிழ் தேசியம் அடிப்படையில் உங்க கட்சியை வந்து நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பிற மொழி பேசக்கூடியவர்கள் சென்னை மாநகரிலே தமிழகத்திலே கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது விழுக்காடு வரைக்கும் இருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த தமிழ் நேஷனலிசம், தமிழ் தேசியம் என்கின்ற அரசியல் அவர்கள் மத்தியில் ஒரு கவலையை, ஏன் ஒரு அச்சத்தை கூட ஏற்படுத்தலாம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த இஷ்யூவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த மக்கள்கிட்ட நீங்க ஒண்ணு சொல்ற இதன் மூலமா இது பலமுறை எடுத்து சொல்லிட்டேன். இதன் மூலமா அவசியமற்றது, ஒரு துளி கூட அது அவசியமற்றது. நான் எப்படி சொல்றேன் பாருங்க, தமிழ் ஒரு பேரன்பு, ஒரு பேரன்பின் தாய் தமிழ். அவளுக்கு வந்து பகைக்கவோ அழிக்கவோ கற்பிக்கவே தெரியாது. தமிழ் பேரினம் வந்து உலகத்துல என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் இங்கிலீஷ்காரன், என் மொழி தெரியாதவன் ஊமைன் அரபியன், என் மொழி தெரியாதவன் பிசாசுன்னு சொல்லும்போது அரபியன் பிசாசுன்னா அவன் நாகரிகமற்றவன்னா சொல்லும்போது ஒரே ஒருத்தன் எங்க பாட்டை எந்திரிச்சு யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்ட்டான். உலகம் தழுவி நேசி நின்ன ஒரு இனம் இருக்குன்னா பாருங்க, வள்ளுவன் தொடங்கி கம்பன் கபிலன் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு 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 உலகன் உலகந்தழுவி நேசித்து நின்ற ஒரு இனம். நீங்க தமிழர்கள் வந்து மனிதநேயவாதிகளே அல்ல, அவர்கள் உயிர்மை நேயர்கள். உங்களுக்கு இதுக்கெல்லாம் நிறைய பாக்கள் இருக்கு, சான்றுகள் இருக்கு. வாடிய பேரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிறான். எவ்வுயிரும் தன்னுயிர் என்றெண்ணி இறங்குவதற்கு நின் தெய்வ நிற்கரணை செய்யாயோ பராபரமேன்னு தாயுமானவர் பாடல இருந்து இருக்குது. எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு உயிர்மை நேயம் கொண்ட ஒரு பேரினம் சக மக்களை வந்து சக இன மக்களை வெறுக்கும்னு சொல்றது. தமிழ் தேசிய அரசியல் திராவிடம் இந்தியம்தான் இந்த பிரிச்சு பிரிச்சு போடும். தமிழ் தேசியம் பேரன்பு கொண்டு உலகத்தை நேசிக்கும். நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடை நீங்க தயவு செய்து பாருங்க, உலக பொதுமைக்கு வைக்கிறோம். நீங்க எங்க தலைவர் வந்து ஒரு தேசிய இன விடுதலைக்கு போராடினாருன்னு நீங்க பாக்குறீங்க, தமிழ் இனத்துக்கு இல்ல. உலகெங்கும் ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிற அனைத்து தேசிய இனங்களின் உரிமைக்கான போராட்டத்துக்கான முன்னத்தியாரா தான் பார்க்கணும். இப்போ நீங்க நான் என்ன சொல்றேன், இப்ப இவங்க கூட பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் ஒன்னா ஒன்னா நிறுத்துறாங்க. இது ரொம்ப பேர் ரெண்டு பேருக்கு ரொம்ப தூரம். அவர் ஒரு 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 சொல்றது ஒரு பொது கோட்பாட்டின் சித்தாந்தவாதி. அவர் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே ஒரு நாள் எழுதுவார்கள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு இல்ல, உலக பொதுமைக்கு. நீ இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்ங்கிறது உலக பொதுமைக்கு. அப்படிதான் தமிழ் தேசியம் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது, நீங்க எப்படி பார்த்தாலும் புவி வெப்பமாகிறத தடுக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, மரம் வளர்ப்பதை தவிர மார்க்கம் இல்லை. உனக்கு வெயில் வெயில் அடிச்சா நீ கொடை பிடிக்கிற, பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது, பச்சை கொடையை பிடிக்கிறத தவிர வழி இல்லை, மரம் வளருன்னு சொல்றது வந்து என்னிடத்திற்கு மட்டுமில்ல, உலக பொதுமைக்கு தான். நீ மலையை வெட்டாத, பூமி தாயின் மாறா இருக்காத, அது அறுத்தா அது நீ அது அது நிலம் பாலைவனம் ஆயிரும்னு பேசுற அரசியல் பொதுமைக்கு தான். நாங்க நீ நீர் நஞ்சாயிருது, காற்று நஞ்சாயிருது, நீ உணவு விஷமாயிருச்சு, தயவு செய்து நீ ரசாயன உரங்களை தவிர்த்துரு, நச்சு மருந்துகளை தெளிக்கிறதை நிறுத்துன்னு நம்ம கெஞ்சுறது இருக்க. எங்க முன்னோர்கள் எடுத்து வச்ச அரசியல் எல்லாமே நாங்க பின்தொடர் அரசியலுமே உலக பொதுமைக்கு. அது அருகில் இருக்கிற சகோதரின மக்களை நாங்க அச்சுறுத்திடுவோம், அதனால அவங்க உரிமையை பறிச்சிருவோம். அப்படி நம்ம அது என்றதே தவறு, என்றதே தவறு. இப்ப இப்ப நான் உதாரணமா சொல்றேன், நீங்க இந்த நிலத்தின் அரசியலுங்கிறது எங்களுக்கு இல்லாதனால எங்கள் மொழி செத்து போச்சு, அழிஞ்சு போச்சுங்கிறத ஒத்துக்கணும். என் நிலத்தின் வளம் களவு போகுதுங்கிறத ஒத்துக்கணும். இப்ப இப்ப எப்படி சொல்றேன்னா, கட்டபொம்மர் மன்னர் கட்டபொம்மன் படையில எங்க பாட்டன் சுந்தரலிங்கனாரும் வெள்ளையத்தேவனும் தளபதியா இருந்தது போல எங்க படையில எத்தனை தளபதியும் இருங்க. நீங்க மராட்டியனா கூட இருங்க, நீங்க பீகாரியா கூட இருங்க, குஜராத்தியா கூட இருங்க, ஆனா மன்னர் நாங்க தான். அதுதான் நீங்க நீங்க சொல்ற கோட்பாடை புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க நாங்க இருந்த நீங்க இருக்கிறதுனால என்ன அப்படின்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. இப்ப நாங்க என்ன செய்வோம், இது என் கடல், இது என் ஏரி, இது என் ஆறு, என் அருவி, ஐயோ இது என் மலை, இது என் மரம், என் செடி, என் பிள்ளைகளின் கல்வி, என் தாய் தந்தையரின் மருத்துவம்ங்கிற ஒரு துடிப்பு தவிப்பு எங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு இல்ல. அதனாலதான் இதை சொல்றமே ஒழிய அவர்களுக்கு அச்சம்ங்கிறது துளியும் தேவையில்லை. எங்க கட்சியில எல்லா மொழிவழி தேசிய மக்களும் பொறுப்புல இருக்காங்க. எல்லாருக்கும் நான் தேர்தல் நிக்க இடம் கொடுத்திருக்கேன். நான் வெல்லல, அது வேற. இடம் கொடுத்திருக்கேன், யாராவது மறுக்க சொல்லுங்க. எல்லாரும் கொடுத்திருக்கேன். நீங்க உங்க கட்சியில பிராமணருக்கு கொடுக்கறது இல்ல, நான் கொடுத்திருக்கேன். நீங்க அந்த இதை நீங்க நினைக்கிறீங்க பிராமணர் பிராமணர் அந்த பூச்சாண்டியை காட்டியே நீங்க வண்டி விட்டுட்டீங்க. நீங்க அதுல பிராமணர்னு மொத்தமா பேசுனது இல்ல, தமிழ் பிராமணனும் பாதிக்கப்பட்டுறான்.
இல்ல, இப்ப மொழி சிறுபான்மையினர் உங்களை பார்த்து அஞ்ச தேவையில்லை என்று நீங்கள் வெளிப்படையாக சொல்றீங்க.
அது சத்தியமா தேவையில்லை. தமிழ் மீது, என் தலைவன் மீது, எனக்கு வந்து அறிவிப்பால் ஊட்டிய என் தமிழ், எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய், எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிறேன் எங்கள் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், அந்த அச்சம் உங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் உலக பொதுமைக்கானவர்கள். என் என் காற்று நஞ்சாக கூடாதுங்கிறது தமிழர்களுக்கு மட்டுமா? என் நீர் விஷமாயிடக்கூடாது எல்லாருக்கும். இந்த சாலையை நான் சரியா போடுங்கிறதுல கன்னடர் நடக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுவோமா? தடையற்ற மின்சாரம் எல்லாருக்கும் தான். ஆகச்சிறந்த கல்வி எல்லாருக்கும் தான். நாங்க எப்படி இருக்க